கொடுத்தார். எனக்காக நீங்க உயிர் கொடுக்க முடியாது. எனக்காக வந்து ப- என் பக்கத்து வீட்டுக்காரன் உயிர் கொடுக்க முடியாது. ஏன்னா அவர் ஏற்கனவே பாவம் செய்தவர். உலகத்தினுடைய மொத்த பாவத்தையும் ஒரு அரசியல்வாதி தீர்க்க முடியாது. உலகத்தினுடைய மொத்த கடனையும் ஒரு பிரைம் மினிஸ்டரால கூட தீர்க்க முடியாது. தமிழ் இந்தியா நாட்டினுடைய எல்லா மக்களுடைய கடனையும் ஒரு பிரைம் மினிஸ்டர் நினைச்சா மாற்ற முடியாது. அல்லது ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒரு அரசியல்வாதி நினைச்சா மாற்ற முடியாது. ஆக்சுவலா எல்லா கடனையும் தீர்க்கின்ற வலிமை, மொத்த உலகத்தினுடைய கடனையும் மொத்த உலகத்தினுடைய கடனையும் தீர்க்கின்ற வலிமை ஒரு ஆள்கிட்ட கிடையாது. ஆக்சுவலா அப்படி ஒரு ஆளே கிடையாது. அவர் யாராகத்தான் இருக்கக்கூடும் என்றால் இவ்வளவு மக்களையும் வாழ்ந்த, வாழ்கின்ற, இனி வாழப்போகின்ற மக்களுடைய கடனையும் தீர்க்கின்ற வலிமையுடைய ஒரு மனிதன் இந்த உலகத்தில் கிடையாது. அவர் யாராகத்தான் இருக்கக்கூடும் என்றால் படைத்த ஒற்றை கடவுளாகிய அந்த தெய்வம், ஏக இறைவன் மேல இருக்கானே அந்த அகிலாண்டேஸ்வரன், அவர்தான் எல்லாவற்றுக்கும் பொதுவான இறைவன். அவர்தான் மனித வடிவில் வந்து நாம் அடைய வேண்டிய தண்டனையை அடைய வேண்டும் என்ற அந்த கொள்கைப்படி இயேசு கிறிஸ்து வந்து அஹ், நம்முடைய பாவ மன்னிப்புக்காக தன்னுடைய உயிரை கொடுத்தார். That's what Christian faith.